எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடர் கழுத்தில் வந்து தாலி வந்து கட்டிட்டாங்க நம்ம எழில். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இந்துமதி தான். செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம மனோகரி வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த கல்யாணம் மட்டும் நல்ல விதமாக நடந்துடணும், இத்தனை நாளாக வந்து நான் இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன், இந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு செல்விக்கிட்ட சொல்கிறாங்க. அம்மா நிச்சயம் வந்து சுடர் வந்து உங்களை வம்புழுப்பா, ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தெல்லாம் அவளால் நிப்பாட்டவே முடியாது, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, நம்ம அதுக்குன்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா நம்ம ஆளுங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, இருக்காங்கம்மா, நீங்கள் என்ன பண்ணீங்க எது பண்ணீங்கன்னு தெரியாது, சுடரை வந்து ஏதாவது ஒரு ரூம்குள்ளே வச்சு பூட்டி வச்சுருங்க, இல்லை கட்டி போட்டு வச்சுருங்க, அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த கல்யாணம் வந்து நல்ல விதமாக நடக்குங்கிற மாதிரி அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி எப்போதும் போல். அதே மாதிரி சுடரை வந்து அப்படியே ஒரு ரூமில் வந்து கட்டி போட்டு வச்சிடுறாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம இந்துமதிக்கு வந்து தெரிஞ்சிருது போல இருக்குது. ஓ இப்படியெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணம் வந்து நடந்துரும்னு நினைக்கிறீங்களா, இந்த கல்யாணம் என்றைக்குமே நடக்காது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தீபா முதல்ல வந்து இந்த விஷயத்த வந்து பார்த்துட்டு இந்துமதி ஆவிக்கிட்ட தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க, எந்த இடம்னு முதல்ல காட்டு, நம்ம வந்து காப்பாற்றிடலாம், இப்போ காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை, கடைசி நேரத்தில் வந்து தான் காப்பாற்றணும், அப்படி காப்பாற்றினா மட்டும்தான் நம்ம மனோகரி வந்து வேறு எந்த திட்டமும் போட மாட்டோம், கடைசி நேரத்தில் வந்து அவளுக்கு நான் ஆப்பு வச்சிடுறேன், சுடரை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி மனக்கோலத்தில் வந்து உட்கார வைக்க முடியுமா, அதுக்கு பாசிபிள் கம்மி தான், பேசி பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க நம்ம மனோகரி. என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க. என்னப்பா காரியம் சக்ஸஸ்ன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. அப்பாடா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நீங்கள் இருப்பினும் வந்து ரூம்குள்ளே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருங்க, அவன் மாட்டு தப்பிச்சு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது சதி திட்டம் போட்டுற போகிறா அப்படின்னு சொல்லும்போது குழந்தைங்க எல்லாம் வந்து இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்து எங்கே தான் போனால், அந்த கல்யாணம் அப்படின்னா நடந்துருமா, சுடரையும் கண்ணில் காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவளும் என்ன பண்ணுவா, எல்லா சதி திட்டத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா, ஆனால் அவளால் காப்பாற்ற முடியாமையே போயிடுச்சே நமக்கு கொடுத்த வாக்குறுதி அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து இந்துமதி ஆவி வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் ஆசைப்பட்டபடி சுடர் தான் உங்களுக்கு அம்மாவாக வருவா, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து குழந்தைங்களோட ஆசையை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம இந்துமதி ஆவி. ஒரு பக்கம் கல்யாணம் கோலத்தில் வந்து ரெடி ஆகிடுறாங்க. செல்வி வந்து பார்க்குறாங்க, மேடம் இந்த ட்ரெஸ்ஸில் க்யூட்டாக அழகாக வந்து இருக்கீங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம செல்வி. ஒரு பக்கம் நம்ம எழில வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து இருந்துக்கிட்டு இந்துமதியை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம கனகவேல் பாட்டி வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க.
எழிலு நீ பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்து வரப்போகுது. அந்த வாழ்க்கையை வந்து பாருப்பா. உனக்கு வேணால் இது ரெண்டாவது மேரேஜாக இருக்கலாம், உனக்குன்னு பசங்க இருக்கும். ஆனால் மனோகரியை நினச்சிப்பாரு, அவளுக்கு இதான்ப்பா ஃபஸ்ட்டு மேரேஜ் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. என்னால் இந்துவை மறக்க முடியலையேங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க. உங்களுக்கு கல்யாணம் ரொம்ப முக்கியங்க, பசங்களுக்கு அம்மா முக்கியம்தான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. ஆனால் மனைவி பசங்களுக்கும் எனக்கும் பிடிச்சவங்க தான் உங்களுக்கு ஒய்ஃபாக வரணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து இந்துமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி யோசிக்கும் போது கனகவல்லி பாட்டி வந்து மனோகரி ரெடி ஆகிட்டாங்களான்னு சொல்லி பார்க்கலான்னு வரப்போ அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க போல இருக்குது. சந்தோஷமாக வந்து அவங்களும் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இப்போதைக்கு காலில் விழுவுறேன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு பொறுத்து இருந்து பாருங்கள். நீங்களும் அந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது, நானும் எழிலும் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்க முடியுங்கிற மாதிரி கேவலமாக மனோகரி வந்து திங்க் பண்ணுறாங்க. என்னப்பா இன்னமும் அவள் அந்த ரூமில் தானே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா நான் அப்படின்னு நம்ம மனோகரியோட அப்பா வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி நீ வெளியில் போ, நான் மேக்கப்லாம் போட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு செல்வி வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக மேடம் இவ்வளோ நேரம் காத்திருந்ததெல்லாம் போதும், நம்ம அதிரடியாக வந்து களத்தில் இறங்க வேண்டியதானே நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க. தீபா பேசி முடித்தோன்னே சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணி அப்படியே தூங்க வச்சிடுறாங்க. தீபா பூட்டையும் ஒரு பக்கம் வந்து உடச்சிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. மயக்கத்தை வந்து தெளிவுபடுத்துகிறாங்க அந்த இடத்துல. மேடம் இனிமேட்டெல்லாம் இவளை புரிய வச்செல்லாம் பேசினா சரி வருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இந்துமதி வந்து பார்த்தோன்னே வந்து நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் யாருன்னு முதல்ல தெரியுமா, நான் வந்து சில பல ரகசியம்லாம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க, நான் தான் இந்துமதி எழிலோட ஒய்ஃபுங்கிற மாதிரி சொன்னோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஏன் மேடம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீ எழிலோட ஃபோட்டோவை வந்து பார்த்ததே இல்லைல்ல அவங்க ஒய்ஃபில் இருக்கிற மாதிரி, நீ கூடிய சீக்கிரம் பார்ப்ப, நீ தான் என்னோட ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபாக வரணும், அந்த நாலு குழந்தைங்களும் என் குழந்தைங்க தான், என்ன தெரியல நீ பேசுகிறது மட்டும் எனக்கு கேட்குது, நான் பேசுகிறது உனக்கு கேட்குது, மற்ற யாரு கண்ணுக்கும் தெரியாது, அதனால தான் உன்கிட்ட எந்த பொருளும் நான் வாங்கலை அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல அந்த இடத்துல. நம்ம சுடருக்கு என்ன மேடம் சொல்கிறீங்க, நீங்கள் தான் இந்துமதியா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக இருப்ப என்னாலலாம் கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்டெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவகிட்ட இப்படியே பேசிகிட்டு இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம இந்துமதி வந்து சுடருக்குள்ளே வந்து வந்துடுறாங்க போல இருக்குது. உடனே வந்து மேக்கப்லாம் போட்டு முடிச்சிடுறாங்க. நம்ம மனோகரி வந்து அங்கே வந்து தூங்க வைக்கிறதுக்கு எதாவது ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை வந்து தீபாட்ட கொடுத்துட்றாங்க போல இருக்குது. உடனே வந்து நம்ம இந்துமதி வந்து அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த ரூம்குள்ளே வந்து போயிடுறாங்க. மனோகரியை வந்து அசந்து தூங்க வச்சிடுறாங்க போல இருக்குது. நம்ம தீபாவும் இந்துமதி ஆவியும் சேர்ந்து அப்பான்னு பார்த்து ஃபேஸில் வந்து மல்லிகைப்பூலாம் வந்து தொங்க வச்சுருக்காங்க. இது நம்ம எழிலுக்கு வந்து தெரில. எழில் வந்து மணமேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எழில் வந்து மணமேடையில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப சுடர் மாட்டுக்கும் அந்த இடத்துல வந்து உட்காடுறாங்க. பக்கத்தில் இந்துமதி தான் உட்காடுறாங்க. ஆனால் சுடர் உடம்புக்குள்ளே இருக்கிறதுனால யாருக்கும் எந்த விதமான டவுட்டும் வரல போல இருக்குது. அப்படியே வந்து எழில் வந்து தாலி வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.